என்ன பேசினா எனக்கு பிடிக்காது.
வேளாங்குளங்கம்மாய்க்குள்ளே எங்க வெள்ளரைக்கா தோட்டத்திலே தொட்டு புட்டே என்று சொல்லி மேடைக்கு தூர போனவளே, நான் சொந்தமுள்ள மச்சானதான் பேக்க தூக்கிட்டு புதுக்கோட்டையில இருந்து வந்தவளே. வேளாங்குளங்கம்மாய்க்குள்ளே எங்க எங்க வெள்ளரைக்கா தோட்டத்திலே, எங்க வெள்ளரைக்கா தோட்டத்திலே தொட்டு புட்டை என்று சொல்லி தூரா போனவளே, நானும் சொந்தமுள்ள மச்சானதும் சொக்கி நிலவர், நானும் சொந்தமுள்ள மச்சானதும் சொக்கி நிலவர். மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான், இல்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேங்கும் உண்டு பொம்பளை காமி. ஐயா ஊர்ல அந்த கமிட்டியாளர் வாங்கய்யா, இந்த கிறுக்கு முட்டை விளக்கமாத்த அடிச்சு வீட்டுக்கு வரட்டி விடுங்க.
ஏன் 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 ஏ இந்த கிறுக்கு பையன் முதல்ல விளக்கு வந்துருச்சு, வெளியே வரட்டுங்கய்யா. என்ன நினைச்சுக்கிட்டியா? ஏய் போட்டு வந்து தெரிஞ்சு போயிரும்.
ஏ
யார் பண்ணி
பப்புன்னு வந்தாங்கன்னா டான்ஸை கட்டிட்டே முடிப்பாங்க.
என்ன இதுக்கு, என்ன எதுக்குப்பா? முன்ன பின்ன பாத்திருக்கியா?
அப்படி ரோசப்பட்ட முட்டை பேங்கில் போய் வேலை வருது.
ஏ அத்தை மகள மாமலை கட்டிக்கு போறவங்கள அறிமுகமே தெரியாத பொம்பளை பிள்ளை. இன்னைக்கு தான் உங்க முகத்தை நான் பாக்குறேன், இன்னைக்கு தான் என் முகத்தை நீங்க பாக்குறீங்க. அப்படி இருக்காச்சா வந்து பொசுக்குன்னு எப்படியா கட்டி பிடிக்க போச்சு? டியட் நான்சென்ஸ் கண்ட்ரி ஃபுட்டு. ஆளி சைஸ் பாரு. முன்ன பின்ன பழகி இருக்கமா இல்ல பாத்துருக்கமா? அப்படி என்ன கூட பரவாயில்லன்னு சொல்லலாமே.
வீட்டில் உன் புருஷனுக்கு உனக்கு சண்டையா? இல்லை மேடையில் பேசுற மாதிரி பேசலையம்மா, புருஷன்ட்ட பேசுற மாதிரி பேசுற.
ஆமா, ஆத்திரம் வந்தா அப்படிதான். எப்படியா தொட போச்சு? ஆமா
முத வந்தது சரி, அப்படியே வா அப்படியே வா,
சரிதான் சரிதான்.
கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டே வா வா வா.
ஏன்னா
ஏய், நாடக உலகத்தில் என்னை அனுசரிச்சுக்கிட்டேன்னா உனக்கு டெய்லி நாடகம் தருவேன்.
இங்க சாக்கடிக்குது பாரு.
இரு முண்டை பிறகு தனி முண்டை.
இங்க சாக்கடிக்குதியா?
ஏய் எல்லாம் செய்யாமே ரெண்டு உள்ள சென்னையானே பிரச்சனையானே பேசாம இரு இரு இரு. ஏன்னா இது நாடகம்.
சரி,
இந்த மாதிரி இந்த இளைஞர்லாம் எதுக்கு வந்திருப்பாங்கன்னா, நம்ம கட்டி பிடிக்கும் போது அவங்களுக்கு நீர் கசிவு ஏற்படும். அதோட சீமக்கரில் போய் மண்டி ஓடிக்கிட்டு நம்மளை நினச்சி நினச்சி செருப்புட்டு எடுத்து அடிச்சுக்கிடுவாங்க.
நல்ல வேலைக்கு.
இந்த கிறுக்கு பையில போய் பார்த்தோம்னு ஒரு ஆம்பளை வந்து உன்னை தொட்டவனே நீ என்ன சொல்லணும், எதுக்கு தொட்ட ஏன் தொட்டேன்னு பேசுனா நீ பொம்பளை.
ஆஹா ம்
நீ பாட்டுக்கு நம்ம மளிகை கடையில் மசாலா இறக்க சிட்ட ஓட்ட பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அடிச்சு தூக்கி வீசி இருப்பேன். ஹலோ நிறுத்தியா?
ஏ ஹலோ
என்ன குட்டுத்தர வச்சுக்க தெரிஞ்சு போயிரு. யாருக்கிட்ட மோதி பாக்குறியா?
விடுறா.
வேணாம், ஆண் பிள்ளையாச்சே மரியாதை அப்படி நிக்க வச்சு நிதானமா என்ன இதுன்னு கேட்போன்னு பேசிட்டு இருக்க. என்ன பேசிட்டு இருக்கா? என்ன பேசுறா?
டவுன் பஸ்ஸில் ஏற்றி விட்டா உன்னால ஏற முடியாது.
ஏன்
முத படிக்கட்டுலேயே இப்படி உட்காந்தே ஓவ.
ஓ முகரில் முள்ள வட்டி சாத்த அந்த பொம்பளையாள் இருக்குவாரு, அதுக்கு தடத்துல மிதிட்டு சக்காத்தி மலை புத்தி வரட்டும்.
ஏ உன் முகரையில முட்டியா போட்டு உடைக்க
இல்லைன்னா என் ஆம்பளைய 18 48 சாப்பிட்ற ஆளெல்லாம் பார்த்து அவன் கோமியத்தை குடி,
என்ன இதுக்கு நான் குடிக்கிறேன்?
அவன் புத்தி வரட்டும். சீரல்
உனக்கு புத்தி வரட்டும். மீச இருக்கா முதல்ல? ஆம்பளைன்னு பேச வந்துட்டேன். மீச இருக்காயா? அரும்பு மீச முகத்தில் வளர்ந்தா பெண்களை கொஞ்சம் சீண்டி பாக்குமே. அப்படி சீண்டது கூட ஒண்ணும் இல்லையா உங்ககிட்ட? இல்ல பேச வந்துட்டேன். ஆளு சைஸும் பாரு. மீசை தான் பெண்களே தூண்டும்னு சொல்லுவாங்க, அது கூட இருக்கா உங்ககிட்ட? வந்துட்ட பேச பேசியா பாப்போம்.
இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்கு. ஒரு சேவலை எலும்பு சம்பளத்தை அறுத்து வைங்க. நான் ஒண்ணு பேசினா நீ ஒண்ணு பேசுற.
என்ன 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 பேசுன?
நீ என்னத்தை செஞ்சு விடுவ?
என்னது செஞ்சு விடுவேன்?
ஆம்பளை இல்லாம உன்னால என்னடி செய்ய முடியும்?
பெண்கள் இல்லாம ஒன்னால என்ன செய்ய முடியும்? பெண்கள் இருக்கிற வரைக்கும் தான் ஆண்களுக்கு மோசம். பெண்கள்ல விட்டு ஆண்களுக்கு அங்க வீச்சந்தே உன்னால என்ன செய்ய முடியும் சொல்லு பார்க்கலாம். பெண்கள்னால ஆண்கள் இல்லைன்னா நாங்க எப்படியோ இருந்துக்குவோம். ஆனா ஆம்பளைங்க இருக்க முடியாது. பெண்கள் இருந்தாதான் நீங்க உங்களுக்கு மோச்சம். அது தெரிஞ்சுக்கங்க முக்கியமா.
ஆம்பளை
உங்களால இருக்க முடியாதியா பொம்பளை இல்லைன்னா? நீங்க எல்லாமே பெண்ணு, நாங்க வாழ்ந்துருவோம்.
இருந்துக்கிறேன்.
எப்படி இருக்க முடியாது? அதெல்லாம் சும்மா பேச்சு.
நீக்குறக்காரன் என் படம் நல்லா ஒவ்வொன்றும் 8 அடி 7 அடியில் கண்டனர்லாம் திருப்புறாங்க. திருப்பி 80 பேர் கஜ கஜன்னு நம்ம நாத்து புடுங்குற மாதிரி. அதெல்லாம்
அது எப்படி இந்த பொண்ணு பால் குடிக்குமாங்கிற மாதிரி அப்படி சிரிப்பு இல்லாம ஆக்ஷனோட அப்படியே பேசுற பாரு. அதான் யார் ராதாகிருஷ்ணன்.
நீ பார்த்த பப்புன்னு போறா உனக்கு பயந்து நின்றுருப்பேன் அம்மா தான். ஆனா ஏன்ட்ட பேசணும்னா இன்னும் 15 வருஷம் ஆகணும். நீ
என்ன இதுக்கு? எனக்கு பெரிய ஆளே கிடையாது. நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச சிறுக்கிற நீலாம்
சிறுகிறது தான் உடம்புக்கு நல்லது, நரம்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
என் பருப்பு சட்டி கூட காண மாட்டேன். போயா.
ஓஞ்சட்டியே பரட்டி விட்டுருவேன்.
யாரு நீனு?
வருஷடு
அதையும் பார்த்துருவோம்.
நல்லாம்பு படம் எடுத்து ஆடுதுன்னு நட்டுவாக்கள் எடுத்து ஆடிச்சான்.
நல்லா இருக்கே இது.
ஒரே விஷயம், சட்டி தாளிக்கிற பொம்பளைக்கே எவ்வளோ ரப்பு இருந்துச்சுன்னா அடிச்ச சரக்குல சட்டியை கழட்டி தலையில கோர்த்து போடுறவனுக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்.
சரி,
கைதட்டா புரிஞ்சா சூம் பாரு, பொம்பளை தட்டுது வாரு. இங்கே வாரு ஏத்தா, உன் புருஷனுக்கெல்லாம் ஊத்தி குடிப்பியாங்க.
நாங்களும் அது மாதிரி நடந்துருவோம். பெண்கள் இப்படிதான் இருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல, அந்த கோட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கோம். இல்லைன்னா உங்களுக்கு மேல நாங்களும் சட்டியை வந்து அதுக்குள்ள போட்டு நினைச்சு முக்காடு போட்டு போயிருவோம்.
ஆம்பளை நாங்க தண்ணி அடிக்கிறோம். ஏன்?
ஏன் ஏன் அழுகிற? என்னையாச்சு? நல்லதானே இருந்த?
உன் முகத்தெல்லாம் பார்க்கணும்னா 3 கோட்டர் அடிக்கணும்டா.
கருமம்டா, ஓ முகத்தை பார்க்கணும். இன்னைக்கு எனக்கு போட்டிருக்கு பாரு, அதை சொல்லு.
அவன் ஏன் தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா, நரம்பு ச பால்ட்
ஏன்? ஓ, அதுல week.
cutting is a length timing over.
ஒத்துக்கிட்டீங்க பாருங்க.
Length timing bed in the long bed in the கட்டில் டேஞ்சர் கட்டில் கால் முறிவு.
ah Aha. ஏய் என்ன?
சரக்கு அடிச்சுட்டானா கட்டில் முறிகிற வரைக்கும் அவன் உள்ள டவுலி டவுலி விளையாடுவான்.
ஓஹோ.
இந்த சரக்கு இறங்கிருச்சுன்னா coupling is the lock start up lock.
ஆ
அவ்வளவுதான். அவங்களுக்கு புரியுது, உனக்கு புரியுது. அடி
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. புரிய மேல பேசிட்டு இருக்கேன் லூசு இல்ல.
பார் என் சிங்கத்தை பார். ஒவ்வொரு ஆளுக்கு மண்டையில மசர் இல்லையே, எதுவுமே செய்ய முடியாத மண்டையிட்ட முட்டிடுவேன்.
ஏன்
நங்குன்னு முட்டி செவர்லாம் இடிச்சு. சாதாரண ஆளா என் தமிழ உலக நாட்டுக்கே டப் கொடுப்பான் அவன். ஆனா நீ என்ன கொடுப்ப? This baby the பார், என் சகோதரி சிரிப்பதை பார். நான் உன்னை உயர்த்தி விடுவேன், உன்னை அடிமட்டமா காலியும் செய்து விடுவேன்.
என்ன என்ன நீ என்ன செய்ய போறாங்க?
சும்மா வா.
என்ன இருக்கு? மெயினே புகஞ்சு போச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் உன்னை நம்பி தாராளமா வரலாம். சொல்லுப்பா.
ஈபியில சொல்லியிருக்கேன், நாளைக்கு போல ஒன்று ஊண்டரம் இருக்காங்க. வேண்டி அரைஞ்சு விடு குடும்பத்திற்க பையன்.
என்னையா
எனி டைம் அதுக்காக உனக்கு போஸ்ட் மரத்தை தூக்கிட்டா தெரிய முடியே. இருமா
இல்ல ஒத்துக்க.
என் ஆண்பலை எட்டு
நான் அப்படிதான் ஆரம்பத்துல பயந்தேன், இப்படிதான் இருக்குமோ.
இரு, என் தமிழன் எட்டு எந்த சகோதரிக்கும் இதுவரை எந்த தீங்கு வந்ததில்லை.
ம்
உண்மைதான்.
சரி,
நீங்க நடத்துக்கிற பொறுத்து.
பாதுகாப்பா.
நீ போகும்போது அவங்கள பார்த்து அப்படியே அப்படி கண்ணு அடிச்சுட்டா 20 கிலோமீட்டர் இருந்தாலும் பெட்ரோலே இல்லாம ஓட்டிட்டு வர்றானே.
ஐயோ ஏ வளர்மதி அப்படிலாம் செய்ய மாட்டேயா நீ வேற.
என்னடி வளர்மதி கோத்தா கலர்மதி இருடி பேசுவோம் வா.
ஏய்
இன்னைக்கு தற்காகுடியில பேசுவோம்.
பேசு.
என் ஆம்பளை இட்டு உங்க பொம்பளைக்கு என்னத்தா தீமை வந்துச்சு? நீங்க திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டாங்களா?
ம்
உனக்கு லவுக்க சேலை பொம்மை சட்டி
ம் சரி. ம்
பிள்ளைக்கு கெவுனு பயலா இருந்த பேண்ட் சட்டை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இந்த தீபாவளிக்கு கூட என் தமிழ என் ஆம்பளை 100 ரூபா பிளாட்பாரத்தில் இருக்க கையிலேயே கட்டுறேன் பாரு.
சரி. ஆ ம் ம்
இதுக்கு மேல அவன் சாதனை என்னடா வேணும்?
ம்.
ஐயா கைதட்டுங்கப்பா, பருப்பு வேகாம இருக்கு.
சரி, நாங்க மட்டும் என்ன பண்றோம்? ஆம்பளை வெளியில போயிட்டு வர ஆம்பளை வீட்டுக்கு எப்ப வருவாரு வருவாரு வருவாருன்னு கதவை திறந்து போட்ட வச்ச வனத்துக்கு வழி மீது வெளி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய்
புருஷன் எப்ப வருவாரு? காலையிலே போனாச்சு, நீராகாரம் வாங்கி குடிச்சிட்டு போனவராச்சு, எப்ப வருவார் வருவார் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே மனசுலாம் படபடபடன்னு அடிக்கும். புருஷன் என்னைக்கு வீட்டுக்குள்ள வர்றீங்களோ அன்னைக்குதான் எங்களுக்கு நிம்மதியா இருக்கும். எங்களுக்கு மட்டும் என்ன, உங்களை விட்டு கொடுத்தா இருக்கோம் நாங்க. சொல்லியா என்ன வந்தது?
அரைஞ்சே ஒரு மயிர் மாலை
என்ன அங்க சம்பாரிச்சுட்டு வர்ற காசை கொடுக்கணும். அதை தண்ணி அடிச்சு போட்டு ரோட்லயே கிடந்தீங்கன்னா குடும்பம் குன்றியா தூக்கணும்.
போடி பறை தண்ணி பையன் மாலை.
என்ன?
பொண்டாட்டி உள்ள சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ
வட்டி காசு கொடுத்தவன் புருஷனை தூக்கி போட்டு வெளியே அடிக்கிறேன்.
ம்
அவன் கதறான், புள்ள ரத்தமா ஓடுது. பொண்டாட்டி சீரியல் பார்த்துக்கிட்டே சன்னலை திறந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அடிங்க விளம்பரம் போட்டு வந்து காப்பாத்துறேன்றா. சிட்டு கங்கத்தா மயிர் மக்கா.
இதுல சொல்றாங்க கதவு திறந்து போல இழுச்ச மய மகளே, நான் உன் சந்ததியை கேவலப்படுத்திட்டு போயிருவேன்.
ஏ வேணாம், நானும் மோசமான ஆளு. உன் சங்கதியை நான் கேவலப்படுத்திட்டு போயிருவேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன என்ன சிரிப்பு?
என் ஆம்பளை குடும்பத்துக்குள்ள என்ன நடந்தாலும் அவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
பெண்கள் அப்படிதான், குடும்பத்துக்குள்ள என்ன நடந்தாலும் வெளியில விட மாட்டாங்க. உங்களுக்கு முடிச்சு உள்ள தொண்டை, அதனால நீங்க பேச மாட்டீங்க. நாங்க இந்த தண்ணி பைப்பு அடிக்க தண்ணி இன்னைக்கு போனோம்னா அப்படி இப்படின்னு ரெண்டு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு முடிச்சில்ல தொண்டை, அதனாலதான்.
பக்கத்து வீட்டில் ஒருத்தன் கஷ்டப்பட்டு மண் அடிச்சிருக்கேன் வீடு கட்ட.
சரி.
ரெண்டு ஒம்பளைக்கு மயிறு குடி சண்டை வந்து இவன் இங்கிட்டு மண்ணை தூத்திருக்கா, அவன் எம்சாண்டை தூத்திருக்கான். கடைசியில இவன் வீட்டுல மண் இல்லை, அவன் வீட்டுக்கு கொண்டு போயிட்டாளுங்க ரெண்டு பேரும். கை தட்டலாம், அவ்வளவுதான். சும்மா கிடையாது. என்ன பேசுவேன்? என் ஆம்பளை எப்ப உண்மையை சொல்லுவேன்னா தண்ணியை போட்டாச்சுன்னு சொல்லுவேன்.
ம்
தண்ணியை போட்டா என்னென்ன நடந்துச்சு அம்புட்டு இறக்கி வச்சிருவேன். ஏன் இறக்குறேன்?
ஏன்
ஆல்கஹால்ன்ட்டேன். ஏன் ஆல்கஹால்?
ஏன் ஆளுக்க காலு?
ஆள் அவன் ஆள் மொத்தா கால்
சரி. ஏன் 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 ஆத்தாவை அடிக்கடி இழுத்துக்கிற?
இருடி மொத்தா.
என்னைய பத்தி பேசியா என்ன?
அவன் ஆள் சரக்கு எடுத்து ஆள் அடிச்சிட்டானா உன் மேல போடுறான கால்.
ம் சரி. என்ன இதுக்கு ஏன் மேல போடுற?
இதுக்கு பேர் தாண்டி ஆல்கஹால்.
ஓ அப்பா
முடிஞ்சு சொல்லி கை தட்டலாம். முடிஞ்சு.
கேட்டுக்கிட்டு கைதுட்டு என்ன சார் சாப்பிடுறீங்க?
இத நாடகத்தை பார்த்துட்டு போய் நிறைய பேர் வீட்டில் இப்போ பைக் எடுத்துட்டு போகும்போது ஒத்த பக்கம் சொரிஞ்சுக்கிட்டே இளவட்டம் போவேன்.
ம் ம்
இந்த விளக்கை எவன்டா அப்படி சொல்லுவேன்? ஆளுண்டேன் கால், அதுல என்ன காலு?
யாரு?
சரி கல்யாணம் பண்ணவே காலை போடுவேன், நம்ம எங்கடா போ அதே அதையும் நான் விளக்குவேன்.
எப்படி
உலகத்துல இந்த நாடகத்துக்காக நான் பேசலாம். என்னைய பொறுத்தளவு நீ எனக்கு அக்கா வேணும். அக்கா வேணும்ட்டு சிமெண்ட் முடிய திருக்கிறி அடி முண்டை.
பேசுறியா?
அது சிமெண்ட் முடிய அக்கான்றேன், இங்க சிமெண்ட் முடிய இப்படி இப்படின்றா.
திருப்பி
அதில் என்னைய பார்த்தா அதில் வெறுநாய் மாதிரி தெரியுதா?
என்னை பார்த்து எப்படி தெரியுது? உனக்கு சொன்ன மாதிரி தெரியுதா?
உள்ளிய வச்சு செதுக்கி புரியும் பின்னாடி.
ஏய் போட்டேன்னா தெரிஞ்சு போய் பாத்துக்க. என்ன அப்புறம் என்னது கூப்பிடுற?
இந்த தற்காகுடி மக்கள் வந்து நீதிமான்கள். இவங்க இந்த ஊருக்கு வந்தால் எல்லாத்தையும் வாழ வச்சுதான் பழக்கமா, உன்னையும் வாழ வைப்பாங்க. என்னைய பொறுத்தளவு MKR பெரியாள் இல்லை. 10 பேர்த்த இந்த நாடக ஆடி காப்பாத்துறவாரு தமிழச்சி நீதான் பெரியாள். வாழ்த்து நல்லா.
நன்றியா. ஐயோ என்னமோ தூக்கி வச்சிருக்க, எப்ப தொப்புன்னு போட போறேன்னு தெரியல.
ஒரு அண ஊருக்குள்ள உன்னை கட்ட யாரும் இல்ல, பாடாத வளர்மதி தற்காகுடியில வாடி போனா குத்தமில்ல. அடி என்னங்கிற தங்கம் இது இழந்தா காட்டு சிங்கம்.
எங்க நாட்டு சிங்கம்.
இப்படி ஏறிக்கிட்டு வர்றது, அப்புறம் கற்பழிச்சு விட்டேன்னு போலீஸ் ஸ்டேஷன் போறது. அத்தா பாருங்கத்தான் நான் நிக்கிறேன், புடையப்பட்டி மாதிரி வர்றா, ரைஸ் முள்ளு மாதிரி இப்படி வர்றா. ஏதோ நான் நல்லவனா கண்டு சரியா போச்சு. எச்சி புத்தி பப்புன்னா என்ன பண்ணுவேன்? நேரம் லைட்லாம் உடச்சு போட்டு உன்னை போட்டு அமைக்கிருப்பேன்.
ஆஹா, ஐயோ நீ நல்ல பப்புனுதாப்பா எனக்கு தெரியும். லப்ப நீ எனக்கு தெரியாதா?
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, MKR காட்டாத, ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாத.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, எங்கிட்ட வாழ ஆட்டாத.
தெரியுமே எனக்கு, நீ அங்கதான் வப்பன்னு.
அவ்வளவுதான். இதெல்லாம் மஜாச்சு, யாருமே செய்ய மாட்டாங்க. எப்படி கேப்பில் இந்த பிள்ளைய பிணைஞ்ச பத்தியா?
அதான் நீ எப்படி ஆடுறதுன்னு தெரியும்.
அதுல ஒண்ணும் இல்லத்தா. இதுல சில பேர் யூடியூப்ல பார்த்துட்டு எனக்கு போன் அடிக்கிறாங்க இளைஞர்லாம், டான்ஸ் அப்படி பண்றீங்களே மூடு வராதுன்னு அப்படின்னு. ஒரு மசுறு வராதுடா. அந்த முண்டையிட்ட போனா கத்தால வாடை தான்டா வரும்.
மூத்தர வாட வருதுன்னு சொல்லாம் போனியே,
நல்லா ஆடு புள்ள, திறமைக்குத்தான் பரிசு புள்ள, இதுல யாரும் பெரிய ஆள் இல்ல ராசாத்தி, நான் உன்னை ஏச்சு புதைக்கலடி ராசாத்தி.
யாரும் பேரியார் இல்ல ராசாத்தி, நான் உன்னை ஏச்சு போய்க்கலடி ராசாத்தி.
முடிஞ்சிச்சு சோழி அப்படிதான்.
பயப்படாத, ஒன்னும் செய்ய மாட்டேன்.
அங்க நான் தான் சொல்லிட்டேன், அங்க ஒண்ணு இல்ல, உன்னை நம்பி எங்க வேணாலும் வரலாம்.
நாடக உலகத்துல நான் ஜென்டிலா வாழ்றது உனக்கு பிடிக்கலையா?
ஏன் நான் ஜென்டில் வாழ்றது உனக்கு பிடிக்கலையா?
பாத்தியா எங்கேயுமே போதும் தா, உன் புருஷன் போய் செய்ய தனியா.
வளர்மதி எப்படி ஆளுன்னு உனக்கு தெரியுமா தெரியாது?
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ள காட்டு ரோசா.
ஐயா பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா? நாளை போலீஸ் கேட்டா சொல்லிடுவீங்களே.
இல்ல இல்ல, நீயே செஞ்சுக்கிட்டு இருந்த அப்படி நான் ஒரு வாட்டி செஞ்சு பார்க்கலாமேன்னு தான் பண்ணேன். நல்லா இருக்கு.
வா, நீ கொஞ்ச நேரம் ஆடுவேன், ஒண்ணுக்கு வந்துட்டு வரேன் வா. உனக்கு வெதர் விண்ணு விண்ணுன்ட்டும் போல. நீ ஒரு ஏந்து ஏந்துனேன்னா அப்புறம் எப்படி போவேன்?
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. ஆடி ஆடி ஆடி.
நல்லா இருக்கு வாயா, ஒரு வாட்டி வாயா. ஏன் நல்லா இருக்கியா?
மாடு பொடி மாடு. ஆத்தா மணி ஆயிடுச்சு.
என்ன?
அடுத்த மேடையில் உன்னை இன்னும் ரெண்டு குத்து குத்துறேன். இன்னைக்கு ஊற வைக்கிற துணியை
சரி, நான் ஒரு வாட்டி, அப்புறமா நீ.
இதெல்லாம் பார்த்துட்டு போய் நீங்க பரீட்சை எழுத படிக்கிறீங்க. நான் உன்னைய பார்த்த உடனே எனக்கு பழைய பப்பாட்டி நினைப்பு வருது.
ஏன் என்ன சொல்ற? எத்தனை வாட்டி உனக்கு?
இல்லை சொல்றேன், உனக்கு ஏதாவது தட்டுப்படுதா?
ஆமா, தட்டுப்படுது லேசா லைட்டா தட்டு.
ஓ, எத்து பல்லு முண்டையா வேற இருக்காளே.
ஏன் என்னாச்சு?
உன் பல்ல பார்த்தா கருது மிஷின் மாதிரியே இருக்கு. இப்படி என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு. முன்னாடி பிடிக்காது, இப்ப பிடிச்சி.
கார் வச்சிருக்கனால கரெக்ட் பண்ண பாக்குறேன்.
தெரிஞ்சுக்கிட்டியே.
உன் பேர் என்னடா தம்பி லகுடு?
ஸ்வீட் நேம் வளர்மதிங்க.
இந்த பேர் வச்சாலும் செருப்புக்கிட்டே அடிக்கணும்.
ஏன் என்னாச்சு?
வளருமதின்னு பேர் வச்சிருக்கேன், முண்டை வளரவே இல்லையே.
ஐயோ உங்களுக்கு தெரியல, வளர்ந்து கிடக்கு. வளர்மதி கட்டி போட்டு வச்சிருக்கேன். அவுத்து விட்டு மூச்சு முட்டி போயிருவீங்க.
இப்படி இப்படி இல்ல வளருது.
கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
யாரே யூடியூப்ல பார்த்துட்டு உன் புருஷன் எதுவும் சொல்ல மாட்டேன்ல?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் அவன்
இன்னும் நல்லா கட்டி ஏற வேண்டியதான்னு சொல்லுவான்.
மேல எதுவும் கேஸ் இல்லைல்ல?
நல்லவன்.
அப்போ உன்னை தடவிக்கிட்டே இருக்கலாம்.
நான்
நான் முதல்ல எத்தனையோ பேரை நான் மேடையில் சந்திச்சிருக்கேன். உங்க முதுகு மாதிரி யாருக்குமே இல்லைங்க. 3 முட்டை புரோட்டா இதில் வச்சு நங்கு நங்குன்னு குத்தலாம் போல. அத்தை தள்ளி முதுகு.
சரி, முதுகருந்து போது பின் போர்ஷன் எப்படி?
இந்த மசுரை அங்கிட்டு போறே தலை மூத்தரா கவிச்சு அடிக்குது பயமாகல. ஒட்டு மசுரை தூக்கிட்டு வச்சு துவைக்கவே இல்லை உங்களை.
யாரு சொன்னா? ஐயோ ஒரிஜினல் பா எல்லாம். நீ என்ன அப்படி மேலோட்டமா நம்பிக்கிட்டு இருக்க?
முத்தலாம்
அனைத்தும் ஒரிஜினல்.
இருந்துட்டு போகுது. நாளைக்கு 2 காப்பி எடுத்து உங்களுக்கு அனுப்பி விடு.
ஆ சரி,
வளர்மதி
உங்க ஸ்வீட் நேம் சொல்லவே இல்லையே.
ஸ்வீட் இல்லை, இது காரம்.
ஆ சரி,
என் பேரு MKR.
அது நீங்க தானா?
ரொம்ப நடிக்காத, அதே சம்பளம் தானே.
ஏன் நெசமாதாயா? உங்களுக்கு தெரியவே தெரியாது எனக்கு. எல்லாமே சொல்லுவாங்க, நான் பார்த்ததே இல்லை, சந்திச்சிருக்கேன்.
தெரியாம அப்புறம்
நான் இன்னைக்கு தானே சந்திக்கிறேன்.
காலையில சம்பளம் கொடுக்கும்போது அப்போ சொல்லு புருஷனை தெரியாதுன்னு. I love you.
I too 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 love you. எவ்வளவு பாஸ்டா இருக்கேன் பாரு.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படிங்க?
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே பத்தார பூவில் வந்து தேனே தேனே அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே. கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா ஏ கண்ணையா இப்ப கூட்டம் பூரா போயிருமே என்னையா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஊத்து குடி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்ன சொதிருது அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து குடி சார எடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது என் விரல் பட்டதும் பட்டதும் என்ன சூடேறு மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கண்ணம்மா ஏன் கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
ஊத்த வந்த கண்ணம்மா,
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல நேரில் வந்து நடை ஓட்டது இந்த நெஞ்சை அது எடை ஓட்டது. தாம்பூலம் தாமாத்தாமலே வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும் அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தலையும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான் இந்த வளரும் மதி எனக்காகத்தான். ஐயோ கிறுக்கு முண்டை இவ தொல்லதாங்க முடியலை யூடியூப் பார்த்தா என் முன்னாடி செருப்புட்ட ஆக்கி வந்த பாட்டை மறந்து வச்சு அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு கைலா சந்தா எங்களுக்கு.
அப்படி பாட்டு மறந்து போயிருச்சே.
குறைஞ்சிருச்சு.
இந்த தவளை முண்டை கட்டி ஏறாளே, நான் என்ன செய்ய எது செய்ய?
என்ன
நாளைக்கு என் பொண்டாட்டி யூடியூப்ல பார்த்துட்டு கஞ்சி ஊத்த மாட்டாளே. பெரிய ஆளுக ஒரு மாதிரியா வர்றாங்களே. இங்கே டான்ஸாக நடிக்கும் சகோதரி வளர்மதி அவர்களுக்கு தற்காகுடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். சாப்பாடு உபயம் பெரிய கோனார் வகைரா ராமநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி. MKR அன்பாலயத்துக்காக தற்காகுடி நாகராஜ் லாவண்யா லஸ்வந்த் அவர்கள் ரூபாய் 501 அன்பு உள்ளதற்கு நன்றி, வணக்கம். போயிட்டாளா? பொம்பளையை நம்பி போன ஆளுக்கு பார்வையிலே இருக்கும். கொஞ்சம் நீ லெஃப்ட் திரும்பினேன்னா ரைட்டில் போயிடுவான். டேய் எங்கே போன?
நானா?
அதுக்குள்ளேயே தண்ணி தாக வந்து தாகத்து நக்கி விட்ட தண்ணி.
ஆமா, பின்ன எப்படி கட்டி ஏறி ஏறி நீ ஏறிவிட்ட, அப்புறம் தண்ணி தெவிக்காம என்ன பண்ணுவோம்?
சரி சரி, உன் புருஷே ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏப்பா இன்னும் இப்படி வந்தேன்னா நான் குடும்பத்திற்கு உண்மையிலே அரைஞ்சிருவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏன் ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஓமா எவனாவது எச்சி புத்தியில் வரேன் மட்டும்.
என்ன வேண்டாமா? என்னையா பூனை கவச்சி ஒதுக்கான ஒதுக்குற? காலையில பேசிக்குவோம்.
எனக்கு ஒரு நேம் இருக்கு மேடம்.
ஆ,
நான் சும்மா வருவேன், அப்படி இப்படின்னு தான் வருவேன்.
எங்களுக்கெல்லாம் நேம் இல்லையோ?
நீ அப்படியே தனி மசாலா அரைக்கிற மாதிரி இது பண்ற.
சரி வா, நீ லவ் பண்ணும்போது நான் பக்கத்துல நீ எப்படி ரொமான்ஸ் பண்ண அது மாதிரி எனக்கு பண்ணணும், அப்பதான் எனக்கு வரும், இல்லைன்னா வராது சொல்லிவிட்டேன். ஆமா, என்னுடைய காதல் ரொம்ப புனிதமான காதல். எப்படி தெரியுமா? சிரியா? எனக்கு சிரிக்காமலே இருக்கலாம்.
ஊகு.
அப்புறம் எனக்கு எப்படி காதல் வரும்? கையை தொடு.
சொல்லுங்க ஆண்டி.
ஆண்டியா இவ்வளவு நேரம் லவ் எல்லாம் பண்ணிட்டு ஆண்டி சொல்ற?
உனக்கு வயசு 13 தானே?
உனக்கு 12 தானே?
3 வயசு இருந்துட்டு அப்புறம் என்ன?
சரி, I love you, I too love you சொல்லு.
2 ப்ளஸ்.
மஞ்ச பொடி தேய்க்கையில ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான், மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான், தண்ணி தொட்டு பாகமில்ல இந்த கண்ணன் தோடும் காலம் எப்போ, கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ளே, மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான்.
என்னது என்னது? ஏன் கொஞ்சம் தொட்டு தேய்ச்சவளே.
குற்றால சாரலுக்கு யோகமாடி, குண்டு மல்லி பூவு போகு நேரமாடி, விட்டாக்க ஏறுதோறு பரமாடி, நீ தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தீருமடி. உன்னோட கையாக நானும் மாறி, உன்னோட பூவோட கூடி, கண்ணாடி பாராத காயம் தேடி, கண்ணேல தெம்மாங்கு பாடி, ஒன்னா சேர வந்தா போதும் ஏறும் மோகம் தானா தீரும்.
மஞ்ச பொடி தேய்க்கையில என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள.
மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான். மொட்டான மொட்டு ஒண்ணு பூத்ததென்ன, பூவுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததென்ன, தேனாறு உன் முதடு வந்ததென்ன, தேனெடுக்க நான் வந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேரு எப்போதும் ஊர்வல கூறு, பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்க நாள் என்ன கூறு, கையோ கையோ சேரும் நேரம் காதல் பாட்டு பாடும் ராகம். மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான், மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான். தண்ணி தொட்டு பாகமெல்லாம் கண்ணன் போடும் காலம் எப்போ, கண்ணனுக்கு நல்ல பாட்டு சொல்லு புள்ளே. மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான்.
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு சிறந்த புள்ள கண்ணம்மா, அடி அவன் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா. நீ முன்னால போனா நான்.